கிருஷ்ண ஜெயந்தி அஷ்டம திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சிறசாலையில் அர்த்த ஜாமத்தில் அவதரித்தவர் தான் கிருஷ்ணர். அந்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த 2024 கோகுலாஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைய தினத்தில் காலையில் 9:13 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் 7:30 மணி வரை அஷ்டமி திதி இருக்குது. ஆனால் அதே சமயம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதனால் அஷ்டம திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக இந்த வருஷம் கருதப்படுது. அதனால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையே கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா 27ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டம திதியும் 27ஆம் தேதி காலையில் 7:30 வரை இருக்குது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது.